இன்னைக்கு வந்து ஒரு டிசீஸை பற்றி பார்க்கலாம். காமன் இப்போ எல்லாம் ப்ரெஷர், தலைவலிங்கிற மாதிரி இப்போ எல்லாத்துக்குமே டயபெட்டிக் இருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு இருக்கு. இங்கே பக்கத்துலேயே ஒருத்தர் டாக்டர் இருக்காரு, டயபெட்டாலஜிஸ்ட்டு. அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு வேண்டிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுவார். சொல்லுங்க. ஹலோ, ஹாய் டாக்டர், சொல்லுங்க டயபெட்டாலஜிஸ்ட்.
ஹாய். என்ன சொல்ல, சர்க்கரை வியாதி ரொம்ப காமன் ஆயிடுச்சு இப்போ. எல்லா இடத்துலையுமே ரொம்ப காமன். இந்தியாவில் வேர்ல்டு நம்பர் 1 ஆயிடுச்சு, டயபெட்டிக் கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு. சவுதி அரேபியாலையும் கூட சர்க்கரை வியாதி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதில் டைப் 2 டயபிட்டிஸ் சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து நம்ம ஒபிசிட்டினாலையும் லைஃப் ஸ்டைல் மாதிரி இதனாலையும் வருது. டயட்டு சரியாக இல்லாதனால, எக்ஸசைஸ் இல்லாதனால. நம்ம வந்து அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வந்ததுக்கப்புறம் நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. ஆனால் தடுக்கிறது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே ரெகுலர் எக்ஸசைஸ், வாக்கிங், டயட்டு இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கும்போது சர்க்கரை வியாதி வர்றதா இருந்தாலும் அதை வந்து தடுக்கலாம், அல்லது போஸ்ட்பான் பண்ணலாம். அட்லீஸ்ட்டு ஃபாதர் மதருக்கு, அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால் நம்மளுக்கு 90% வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை எப்படி நம்ம முதல்ல கண்டறிஞ்சு அதை தடுக்க முடியும்? Daily physical activity, exercise, walking போகிறதுனாலையும், daily ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங், 5 நாள் வாரத்தில் 5 நாள் வாக்கிங் போகணும். அது மாதிரி நடந்தோம்னா நல்லது. அது மாதிரி சாப்பாடும் நம்ம வந்து உணவு இனிப்புகள்லாம் குறைச்சிட்டு நிறைய ஃபைபர் டயட்டு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு, ஃப்ரூட்ஸ்லேயும் ரொம்ப தித்திப்பான பழங்கள் இதெல்லாம் குறைச்சிட்டு நார்மல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மீறி சர்க்கரை வியாதி வந்துருச்சுனாலும் அதுக்கு தகுந்த வைத்திய முறைகள் இருக்குது. கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மாத்திரைகள் இருக்குது. அதிகமாக இருந்தால் இன்சுலின் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணோம்னா அதனால் வரக்கூடிய பாதிப்புகளை, அதாவது காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க, கண் பாதிப்போ, கிட்னி பாதிப்போ, அல்லது இருதய வியாதிகள், ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி வர்றதையோ நம்ம வந்து தடுக்கலாம். அதை வந்து வராமல் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
சரி, குழந்தைங்களுக்கு ஏன் வருது?
குழந்தைகளுக்கு வர்றது டைப் 1 டயபிட்டிஸ். டைப் 1ங்கிறது நம்ம கணையம் பேங்க்ரியாஸ் இன்சுலினே சுரக்காமல் இருக்கும். அதுதான் வந்து குழந்தைகளுக்கு வர்றது. ஆனால் இப்போ யங் ஏஜ்லேயே இந்த டைப் 2ங்கிறது வருது. முன்னாடிலாம் 40 வயசுக்கு மேலே வரும். இப்போ 20 வயசுலேயே டைப் 2 வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அதை நம்ம முதல்லயே ஸ்க்ரீனிங் கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம தடுக்கிறது தான் முக்கியமான சர்க்கரை வியாதி வராமல் தடுக்கிறதுக்குள்ள முக்கியமான பங்கு.
அப்புறம் என்னோட இன்னொரு டவுட் என்னன்னா, பிரெக்னன்சி அப்போ முன்னாடிலாம் டயபிட்டிஸ் வராது. இப்போ ஏன் பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு டயபெட்டிக் வருது?
டயபிட்டிஸ் அது வந்து தனி டயபிட்டிஸ். சாதாரண டயபிட்டிஸ் இருக்கிறத விட ஜெஸ்டேஷனல் டயபிட்டிஸ் சொல்லுவாங்க. அதாவது ப்ரெக்னென்ட் ஆன உடனே டயபிட்டிஸ் வரும். இன்னொரு கேட்டகரி வந்து ஆல்ரெடி டயபெட்டிக் பேஷண்ட் ப்ரெக்னென்ட் ஆவாங்க. அது வந்து டயபெட்டிக்னால ப்ரெக்னன்சி வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டில் வர்ற ப்ரெக்னன்சி. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆன பிறகு சர்க்கரை வியாதி வரும். அது வந்து ஜெஸ்டேஷனல் டயபிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் அந்த இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாததுனால தான். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால, ஒபிசிட்டினால, அப்புறம் ப்ரெக்னன்சி அப்போ சில ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்கும். அந்த ஹார்மோன் வந்து அந்த இன்சுலினை வந்து வேலை செய்ய விடாமல் பண்ணிடும். ஸோ அது ஒன்று. அப்புறம் அவங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைனாலும் இன்சுலின் குறைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் தான் காரணம். இப்போது உள்ள ஜென்ரேஷன் ஒபீஸாக இருக்காங்க, ஆக்டிவிட்டி இல்லை, இதெல்லாம் ஒரு காரணம் இப்போ அதிகமாக வர்றது ப்ரெக்னன்சி டைம்.
சரி. அம்மாக்கு இது டயபெட்டிக் இருக்கனால, பிரெக்னன்ட் டைம்ல அம்மாக்கு டயபிட்டிஸ் இருக்கறனால கருவுல இருக்க குழந்தைக்கு பாதிப்பு வருமா?
கண்டிப்பாக வரும். சர்க்கரை வியாதி அம்மாவுக்கு இருந்தால் குழந்தை வந்து பெருசாக பிறக்கும், வெயிட் அதிகமாக இருக்கும். சர்க்கரை வியாதி உள்ள குழந்தைகளுக்கு இருதய பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டெலிவரியும் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் கேட்கறது வந்து டயபிட்டிஸ் இல்லாம பிரெக்னன்சி அப்போ வருது இல்லையா? அந்த
அதுதான் சொல்கிறேன். ப்ரெக்னன்சி அப்போ உள்ள டயபெட்டிஸ் சர்க்கரையை வந்து நம்ம இன்சுலின் தான் போடணும், மாத்திரை சாப்பிட முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணலைன்னா அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு வரும்.
ஓ!
அதான் அந்த குழந்தைய பிக் பேபின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு இருதய பிரச்சனை வரலாம், அல்லது டெலிவரியே சிக்கலாகலாம்.
ஓ!
இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். அதனால் மதருக்குள்ள சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணணும். இன்சுலின் கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
இப்ப அந்த மாரி இருந்து அம்மாக்கு இருந்து பிறக்கும்போது குழந்தைங்களுக்கு டயபெட்டிக் வருமா?
எது?
இப்ப பிரெக்னன்சி டைம்ல டயபெட்டிக் வருது இல்லையா?
ஆமாம்.
அந்த அந்த லேடீஸ்க்கு வந்து பிறக்கிற குழந்தைங்களுக்கு டயபெட்டிக் வருமா?
இல்லை, அது சொல்ல முடியாது. ஆனால் அம்மாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அம்மாவுக்கு ப்ரெக்னன்சி அப்போ டயபிட்டிஸ் ஆகுறாங்கல்ல, அவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து டயபிட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரெக்னன்சி டயபிட்டிஸ் வந்து டயபிட்டிஸாகவே மாறுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்மாக்கள், சர்க்கரை வியாதி உள்ள அம்மாக்கள் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க 3 மாதத்துக்கோட பிளட் சுகர் செக் பண்ணிக்கணும். ஏன்னா எந்த நேரத்துலையும் அவங்க டயபெட்டிஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தைக்கு வரணுமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அப்பா அம்மா 2 பேருக்கும் சர்க்கரை வியாதி இருந்தால் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வரும்.
சரி, இப்போ வந்து அம்மா அப்பாவுக்கு இருக்கு, டயபெட்டிக் இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து இல்ல. 50 வயசு, 55 வயசு, 60 வயசுக்கு அப்புறம் வருது அப்படின்னா அவங்க எப்படி இது ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்? இப்ப அவங்க பிள்ளைங்க சொல்றேன், அவங்க பிள்ளைங்க 50 வயசு வரும்போது நம்ம ப்ரிகாஷனரியா இது பண்ணிக்கணுமா, இல்ல வந்து
அதான் அதான் அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னா, அதாவது 40 வயசுக்கு மேலேயோ இந்த டைப் 2 டயபிட்டிஸ் வந்துருச்சுன்னா குழந்தைகளுக்கு 2 பேருக்கு இருந்தால் 90% வந்துடும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம உடற்பயிற்சி, உணவு முறைகள் இதெல்லாம் கடைபிடிச்சி உடம்பு வெயிட் போடாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு சர்க்கரை வியாதி வந்துடும் எப்படியும். ஆனால் அதை வந்து போஸ்ட்பான் பண்ணலாம். இப்போ 40 வயசில் வர்றது 50 வயசில் வரலாம். அல்லது சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
சரி, டயபெட்டிக் இருக்கு, அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, 70-80 வயசு வரைக்கும் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அதுக்கு மேல எந்த பயமும் இல்லையா? டயபெட்டிக்னால புண்ணு வந்துரும், கண்ணு இதாயிரும் எல்லாம் சொல்றாங்களே, அஃபெக்ட் ஆயிருங்கிறாங்க இல்லையா, அந்த பயமெல்லாம் இல்லையா?
அதான் 60. ஆமாம், அதான் 70 வயசுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க் கம்மி தான். ஏன்னா 70 வயசு வரைக்கும் காம்ப்ளிகேஷன் வராமல் இருந்துட்டாங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் காம்ப்ளிகேஷன் வர்றதா இருந்தால் ஒரு 40, 50, 60 வயசுக்குள்ளே தான் முக்கியமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அதை கடந்துட்டோம்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் வர்றதனுடைய இது கம்மியாயிரும்.
ஓ
ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணோம்னா அது அப்புறம் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். இந்த ப்ரொடக்டிவ் ஏஜ்ன்னு சொல்கிறது 40, 50, 60 வயசு தான் ஹை ரிஸ்க்கு. அப்போ தான் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்கும், அவங்க உடல்நிலை பாதிப்புகளும் அதிகமாக வரும். அதனால் அது வரைக்கும் நம்ம கண்ட்ரோலாக இருந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அப்படியே அதை மெயின்டைன் பண்ணோம்னா கண்டினியூ ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ அப்ப எல்லாரும் வந்து வாக்கிங் போகணும், டயட்டை ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? டயபிட்டிஸ் வர்றதுல இருந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வராது.
காம்ப்ளிகேஷன்ஸ்
டயபெட்டிக் இல்லாதவங்களும் கொஞ்சம் நம்ம வராம பாத்துக்கலாம். சரி, எல்லாருமே வந்து டயபிட்டிஸ் வரும்னு சொல்ல முடியாது. ஆனா டெஸ்ட் பண்ணி பாத்துக்கணுமா? 40 இயர்ஸ்ல இருந்து டயபெட்டிக்
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் இப்போ 20 வயசுலேயே வருது. 20 வயசுலேயே இந்த டைப் 2 டயபிட்டிஸ் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் 40 வயசுக்கு மேலே வந்த சர்க்கரை வியாதி இப்போ 20 வயசுலேயே வருது, அதே டைப் 2.
இப்ப சாதாரணமா இருக்கவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்களுக்கு எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்?
அதான் இயர்லி ஒன்ஸ் அவங்க வந்து பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும்.
20 வயசுல இருக்கும்போது சொல்றாங்க.
அதான் பிளட் டெஸ்ட் பண்ணணும். ஜிடிடின்னு ஒரு டெஸ்ட், குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்டும்பாங்க, அது பண்ணிக்கலாம் ரிஸ்க் உள்ளவங்க. அது வந்து ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கலாம். ஸோ சாதாரண பிளட் டெஸ்ட்ல தெரியாது. ஜிடிடி குளுக்கோஸ் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க.
அதுதான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப டயபிட்டிஸ் பத்தி தெரியாதவங்க ஒரு 20 வயசுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி இந்த டெஸ்ட் எடுக்கணும்னு தெரிஞ்சுப்பாங்க? தெரியாது தானே. எதை வச்சு நம்ம இது பண்ணிக்க முடியும்? டயபிட்டிஸ் இருக்கு.
அவங்க அதான் ரிஸ்க் இருக்கா பார்க்கணும். அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால் ஜிடிடி பண்ணிக்கிறது நல்லதுதான். அப்படி இல்லைன்னா ரெகுலர் செக்அப் பண்ணிக்கோங்க. Fasting blood sugar, post prandial, அப்புறம் HbA1cன்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. 3 மாச சர்க்கரையினுடைய அளவு, அது கடந்த 3 மாசத்தோட சர்க்கரையினுடைய அளவு தெரியும். அந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் சர்க்கரை வியாதி நிபுணர் பார்த்தோன்னா அவங்களுக்கு வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கான்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க கைட் பண்ணுவாங்க.
இல்ல, இப்போ டயபிட்டிஸ் பத்தி தெரியாதவங்க என்ன சிம்டம்ஸ் வச்சு அவங்க இது பண்ணிக்கலாம், கண்டுபிடிச்சுக்கலாம் கேக்குறேன். 20 வயசுல இருந்து சொல்றேன்.
20 வயசுல சிம்டம் இருக்காது. ஆனா கண்டுபிடிச்சிக்கலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது. ஜிடிடி டெஸ்ட் பண்ணோம்னா நம்ம லைட்டா லேசா இருக்கும் போதே கண்டுபிடிச்சிக்கலாம்.
அது சரி, நான்
சிம்டம் வர்றது சர்க்கரை வியாதி வந்த பிறகுதான் சிம்டம் வரும். அதுக்கு முன்னால சிம்டம் வராது.
அதான் அந்த மாதிரி சிம்டம் ஏதாவது வருமான்னு கேக்குறேன். இப்ப யூரின் அடிக்கடி போறாங்க, இல்ல அந்த மாதிரி பசி ஜாஸ்தியா இருக்குது.
வராது. அதெல்லாம் சர்க்கரை வியாதி வந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் வரும். ஆரம்ப ஸ்டேஜ்ல அதெல்லாம் தெரியாது.
சின்ன வயசுல அப்படி இருந்தா நம்ம செக் பண்ணிக்கணுமா நான் கேக்குறேன்.
கண்டிப்பா சின்ன சிம்டம் இருந்தா கண்டிப்பா செக் பண்ணணும். சிம்டம் இல்லாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறத முதல்லயே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஜிடிடி டெஸ்ட், அப்புறம் மற்ற டெஸ்ட்டுகள்லாம் பண்ணிக்கலாம்.
நான் என்ன கேக்குறேன்னா, சின்ன வயசுல பசி வந்ததுன்னா இது ஜாஸ்தியா இன்னைக்கு ஏதாவது வேலை பண்ணிருக்க, அந்த மாதிரி பசி ஜாஸ்தியா வருது, இல்ல யூரின் அடிக்கடி போகுதுன்னா வேற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்ப எல்லாருமே இப்ப பாத்துக்கணுமா அப்படின்னு கேக்குறேன் நான்.
அது யூரின் அடிக்கடி போனால் டெஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அது மாதிரி பசி அதிகமாக இருந்தால், உடம்பு வெயிட் குறைஞ்சா, எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்தால் சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓ,
வந்தாதான் அந்த சிம்டம்ஸ்லாம் வரும். வர்றதுக்கு முன்னாடி சிம்டம்ஸ் இருக்காது. மைல்டாக இருக்கிறப்போ சிம்டம்ஸ் ஒன்றும் இருக்காது. அப்போ நம்ம பிளட் டெஸ்ட் மூலம் தான் கண்டுபிடிக்கணும்.
சரி, அவ்வளவுதான். நம்மளோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். உங்க டவுட்ஸ் எல்லாம் என் டவுட்ஸா நான் கிளியர் பண்ணிட்டேன். Thanks, thank you for your guidance.
Okay, take care, bye.
<laughs> இது எல்லாத்துக்கும் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது இந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட, டாக்டர்கிட்ட இந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். கேட்டு டவுட்ஸை கிளியர் பண்றதுக்கு முயற்சி செய்யறேன். பாய். என்னை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.